Let the world hear his word.
ஆகையால் என் கட்டளைகளையும் என் நியமங்களையும் கைக்கொள்ள கடவீர்கள். அவைகளின்படி செய்கிற எவனும் அவைகளால் பிழைப்பான். நான் கர்த்தர். லேவியராகமம் பதினெட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். இரண்டாம் மெனலிக் என்பவர் ஆப்பிரிக்க சரித்திரத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற மன்னன். நவீன எத்தியோப்பியாவை உருவாக்கியவர். அவர் பகைவர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு பத்து வருடங்கள் சிறையிலே இருந்தார். சிறைச்சாலையில் இருந்து வெளியே வந்ததும் ஷேவா என்ற பகுதிக்கு தன்னை தலைவனாக தானே அறிவித்துக் கொண்டார். அவர் அதற்கு அருகில் இருந்த பகுதிகளையும் வென்று அதை எத்தியோப்பியாவுடன் சேர்த்து கொண்டு அதற்கு தன்னை மன்னனாக்கி கொண்டார். இத்தாலி நாடு இவர்களோடு போருக்கு வந்தபோது இவர்களுடைய படை இத்தாலி படையை முறியடித்தது. எத்தியோப்பியாவிற்கு தொலைபேசி வசதி, ரயில் வசதி போன்றவைகளை கொண்டு வந்ததால் மெனலிக் உலக புகழ் பெற்றவர் ஆனார். அவரை பற்றி மற்றொரு முக்கியமான ஒரு செய்தி உள்ளது. அவருக்கு சுகவீனம் ஏற்படும் போதெல்லாம் அவர் வேதாகமத்தில் இருந்து சில பேப்பர்களை கிழித்து சாப்பிட்டு விடுவாராம். அப்படி செய்த போதெல்லாம் தனக்கு உடனே சுகம் கிடைத்தது என்றும் கூறுவாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அவருக்கு பக்கவாதம் வந்து மிகவும் சுகவீனம் அடைந்தார். இம்முறை அவர் எகிப்திய மொழியில் வெளியிடப்பட்ட வேதாகமத்திலிருந்து ராஜாக்களின் புத்தகத்தை முழுவதும் கிழித்து அந்த பேப்பர்கள் அனைத்தையும் சாப்பிட்டு விட்டார். அளவுக்கு அதிகமாக பேப்பரை உட்கொண்டதால் மரித்து போனார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைகள் அடங்கிய வேத புத்தகங்களின் பேப்பரை உட்கொள்வதால் நாம் பிழைக்க முடியாது. ஏனெனில் பேப்பரில் வல்லமை இல்லை. ஆனால் தேவனுடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால்தான் நாம் பிழைக்க முடியும். வேத வசனங்களை நம் வாழ்வில் நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே அது நமக்கு பலனை கொண்டு வரும். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயில் இருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று வேதம் கூறுகிறது. வேத வசனங்களை விசுவாசத்தோடு கேட்டால் அது நமக்குள் கிரியை செய்யும். பவுல் பிரசங்கித்துக் கொண்டிருந்த போது ஒரு பிறவி சப்பானி அதை ஆவலோடும் விசுவாசத்தோடும் கேட்டான். பவுல் அவனை உற்று பார்த்து ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நில் என்று கட்டளையிட்டார். உடனே அவன் குதித்து எழுந்து நடந்தான். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசத்தோடு கேட்போம். அவைகளை ஏற்றுக்கொண்டு அவைகளை நம் வாழ்வில் நடைமுறைப்படுத்துவோம். அப்பொழுது நாம் பிழைப்போம். God bless you. Have a good day.